Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஈசா யோகா மையத்துல கிட்டத்தட்ட 150 போலீஸ்கள் உள்ள போய் ரைடு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பேராசிரியர் தன்னுடைய மகள்களை மீட்டு கொடுக்க வேண்டும் என்று மெட்ராஸ் ஹைகோர்ட்ல தொடர்ந்த வழக்கு. இந்த வழக்குல விசாரித்த நீதிபதி அவர்கள் உடனடியாக ஈசா யோகா மையத்துல போலீஸ் அனுப்பி வைக்கிறார். எல்லா ஃபைல்களையுமே வந்து எடுத்துட்டு வாங்க, அவர் மீது கொடுக்கப்பட்ட என்னென்ன புகார் இருக்கோ எல்லாத்தையுமே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். என்ன நடந்துச்சு? ஈசா தரப்பு இதை மறுக்கிறாங்க. கொஞ்சம் கோர்ட்ல என்ன நடந்துச்சு விரிவா சொல்லுங்க.
உயர்நீதிமன்றத்தில் பேராசிரியர் காமராஜ் அவர்கள் ஒரு eps corpus petition ஒன்று போடுறாரு, ஆட்கொணர்வு மனு. எதற்காக என்று சொன்னால், தன்னுடைய 2 மகள்கள் யோகா கற்றுக்கொள்வதற்காக ஈசா யோகா மையத்தில் சேர்ந்தவர்கள் 8 வருட காலங்களாக வீடு திரும்பவில்லை, அவர்களை மீட்டுக் கொண்டு வந்து எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், அவர்களை நாங்கள் பார்க்க சென்றாலும் எங்களை பார்ப்பதற்கு அனுமதிக்கவில்லை. ஏன் அனுமதிக்கவில்லை என்று கேட்டால், நீங்கள் ஈசா யோகா மையம் குறித்து அவதூறான கருத்துக்களை பொதுவெளியில் பேசி வருகிறீர்கள், நீதிமன்றத்தின் படியேறி ஈசா யோகா மையத்தின் நடவடிக்கைகள் குறித்து விமர்சிக்கிற காரணத்தால் உங்களுடைய மகள்களை பார்ப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஒருவேளை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஈசா யோகா மையத்தினுடைய நிறுவனராக இருக்கிற jaggi vasudev அவர்களிடத்துல பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த பொது மன்னிப்பை பத்திரிகையாளர்களை அழைத்து எல்லோரையும் கூட்டி ஊடகங்களின் முன்பாக சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால்தான் உங்கள் மகள்களை சந்திக்க முடியும் என்கிற நிபந்தனைகளை விதிக்கிறார்கள். இதன் பொருட்டு தான் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது காமராஜ் அவர்களின் சார்பில். இதை விசாரித்த 2 நீதிபதிகள் அமர்வு, SM Subramaniam, we Sivagnanam, 2 நீதிபதிகளும் இந்த பெட்டிஷனை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அக்செப்ட் பண்ணிட்டு 2 பேரையும் அழைச்சிட்டு வர சொல்றாங்க. 2 மகள்களையும் அழைத்து வர சொல்லி விசாரிக்க வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு சம்மன் அனுப்பிய அணைப்பாணையை ஏற்றுக்கொண்டு 2 பேருமே வந்து ஆஜராகிறாங்க நீதிமன்றத்துல. நீதிமன்றத்துல ஆஜராகி 2 பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் தான் நாங்கள் வந்து இந்த ஈசா யோகா மையத்துல தங்கி இருக்கிறோம், எங்களுக்கு எந்த விதமான நிர்பந்தங்களும் இல்லை என்று சொல்கிறார்கள். இந்த மனுவுல இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த 2 பெண்களும் சொல்வது இது முதல் முறையான்னு கேட்டா இல்லை. இதற்கு முன்பு இதே பேராசிரியர் காமராஜ் அவர்கள் தன்னுடைய மகள்களை மீட்டு தர வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட மனு. அப்ப ஆட்கொணர்வு மனு அவர் தாக்கல் செய்யல, என்னுடைய மகள்களை மீட்டு தரணும், ஈசா யோகா மையத்துக்கு யோகா பயிற்சிக்கு போனவங்க வீடு திரும்பலன்னு ஒரு மனுவை கொடுத்தார். அப்போதும் ஆஜராகி இதைத்தான் சொன்னார்கள். இதுல என்ன ரொம்ப குறிப்பான செய்தின்னு சொன்னா, மகள்களை திருப்பி வீட்டுக்கு அனுப்பவில்லை என்பது இதற்கு முன்பு இருந்த குற்றச்சாட்டு. இப்போது தாய் தந்தையர் இருவரும் தன்னுடைய பிள்ளைகளை சந்திப்பதற்கே அனுமதி மறுக்கிறார்கள் என்கிற காரணத்தால் தான் அவர் ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனுக்கே போனார். இல்லைன்னா அந்த ஏபிஎஸ் கார்பரேஷன் பெட்டிஷனுக்கே போயிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்ய வேண்டிய கட்டாயமே சந்திக்க மறுத்ததன் காரணமாகத்தான். இதுல என்னன்னா, இடையில ஒரு ஆடியோ இருவருமான மகளுக்கும் தந்தைக்குமான உரையாடல் என்று ஒரு பிரபல நாளேடு தன்னுடைய சமூக வலைதளத்துல நேற்றைக்கு பகிர்ந்திருந்தார்கள். அதுல ரொம்ப அதிர்ச்சிக்குரிய செய்தி என்னன்னா, தன்னுடைய மூத்த மகள் பசியும் பட்டினியுமாக அங்கே இருக்கிறார், அவரை வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க, நீங்க மன்னிப்பு கேட்டாதான் சாப்பிடுவாங்க, அதனால நீங்க மன்னிப்பு கேளுங்கன்னு தன்னுடைய இளைய மகள் தந்தையார் இடத்துல பேசுறாங்க. அவர் பேசும்போது ஒரு செய்தியை சொல்றாரு, நீங்க தொடர்ந்து ஈசா யோகா மையத்தை அவமதிக்கிறதா இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. நல்லா கவனிக்கணும் அந்த வார்த்தையை. ஈசா யோகா மையத்தை அவமதிக்கிறதா இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, நீங்க உடனே வந்து நீங்களும் மம்மியும் மன்னிப்பு கேட்கணும். அந்த பொண்ணு சொல்லுது, நீங்களும் மம்மியும் மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கல அப்படின்னு சொன்னா அவங்க வந்து பசியோடையே இருப்பேன், தண்ணி மட்டும்தான் குடிப்பேன், நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு சொல்லும் போது அந்த தந்தையாக இருக்கிற பேராசிரியர் காமராஜ் வருத்தத்தோடு ஒரு செய்தியை பதிவு பண்றாரு. என்ன சொல்றாரு? நாங்களும் இங்க பசியும் பட்டினியுமா தான் இருக்கணும், பிள்ளைகள் ரெண்டு பேரும் சாப்பிடலைன்னா நாங்க எப்படி சாப்பிட முடியும், நாங்களும் இங்க அதே நிலைமையை தான் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு, நாங்க எந்த தப்பும் செய்யல, இருந்தாலும் நாங்க வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு நாங்க தயாரா தான் இருக்கோம். எஸ்பி வேலுமணி மூலமாக அவர் சொன்ன அந்த வார்த்தை, எஸ்பி வேலுமணி மூலமாக சாமியார்கிட்ட பேசும்போது, சாமியார்னா ஜக்கி வாசுதேவர் சொல்றாரு, சாமியார்கிட்ட பேசும்போது அவங்க வந்தாங்க, பிடிச்சிருக்கு, இங்க தங்கி இருக்கிறாங்க, நாங்க என்ன பர்மனண்டா வச்சு வேலை வாங்க போறோமா, கொஞ்ச நாள் வேலை செஞ்ச பிறகு திருப்பி அனுப்பிச்சிருவோம், அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்கன்னு தான் சொன்னாங்க. எவ்வளவு நாள் ஆச்சு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அந்த உரையாடல்ல இதெல்லாம் இருக்கு சார். அப்போ நீங்க நல்லா அந்த வார்த்தைகளுடைய பிரயோகங்களை கவனிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. என்ன சொல்றாங்க? நாங்க வந்து வச்சு பர்மனண்டா வேலை வாங்க போறது, அப்ப வேலைக்குத்தான் அங்க ஆட்களை அமர்த்தி இருக்கிறார்கள் என்பதை ஒரு ஒப்புதல் வாக்குமூலமாகவே எஸ்பி வேலுமணி மூலமாக கொடுத்திருக்கிறார் என்கிற செய்தியை சொல்றாரு. இதெல்லாம் பிரச்சனைகள் நடந்திருக்கிற, கடந்து வந்திருக்கிற பாதை. ஆனா இப்ப இந்த இரண்டு நீதிபதிகள் அமர்வு, எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களும் வி சிவஞானம் அவர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரண்டு பெண்களையும் அழைத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிற போது எந்த நிர்பந்தமும் இல்லை அப்படின்னா நாங்க தனிப்பட்ட முறையில உரையாடணும் அவங்க கிட்ட என்று வழக்கறிஞர் இடத்துல சொல்கிற போது ஈசா யோகா மையத்தினுடைய வழக்கறிஞர் ராஜேந்திரகுமார் அதுக்கு அப்செக்ஷன் சொல்றாரு. என்ன அப்செக்ஷன் சொல்றாருன்னா, இது வந்து பியாண்ட் the court லிமிட்டா இருக்கு, இந்த நீதிமன்றத்தினுடைய எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட நடவடிக்கையாக இருக்கு, அப்படியெல்லாம் நீங்க தனிப்பட்ட முறையில இவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ண முடியாதுன்னு ஒரு அப்செக்ஷனை கோர்ட்ல சொல்றாரு. உடனே நீதிபதி சிவஞானம் அவர்களும் நீதிபதி சுப்பிரமணியம் அவர்களும் கடுமையான கோபத்துக்கு உள்ளாகிதான் அதெல்லாம் நீங்க சொல்றதுக்கான எந்த விதமான ரைட்ஸும் உங்களுக்கு கிடையாது. சட்டப்பிரிவு 226 பயன்படுத்தி நாங்க வந்து முழு விசாரணை நடத்துகிற அதிகாரத்தை பெற முடியும். நீதிபதிகளுக்கு சட்டப்பிரிவு 226 அந்த அதிகாரத்தை கொடுக்குது. எனவே நாங்கள் உரையாட வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு ராஜேந்திரகுமார் மீண்டும் மறுக்கிறார். ஆனால் அவர் மறுத்ததை நீதிபதிகள் ஏற்கல. நீதிபதிகள் இரண்டு பேரும் கேள்விகளை எழுப்புறாங்க, அடுக்கடுக்கான கேள்விகள். முதல்ல அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, நீங்க வந்து படிச்சிருக்கிறீங்க, ஏன்னா இந்த பொண்ணு பெரிய பொண்ணு இருக்குதே, அந்த பொண்ணு லதா வந்து இங்கிலாந்துல எம்டெக் படிச்ச பொண்ணு. ரெண்டாவது பொண்ணு கீதாவும் முதுகலை பட்டம் படித்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நல்ல படித்து திறமையான பணியில் இருந்தவர்கள். இந்த ஈசா யோகா மையத்துக்கு போவதற்கு முன்பாக அந்த இங்கிலாந்துல எம்டெக் படிச்ச அந்த லதான்ற பொண்ணு 2 லட்சம் ரூபாய் சம்பளத்துல ஒரு பெரிய நிறுவனத்துல பணியாற்றிட்டு இருந்த பொண்ணு. ஈசா யோகா மையத்துக்கு போனதற்கு பிறகு தலை மலிக்கப்பட்டு மொட்டையடிக்கப்பட்டு அவர்களுடைய நடவடிக்கை என்பதை ஒட்டுமொத்தமாக மாறி போயிருக்கிறது. இதைத்தான் நீதிபதிகள் கேள்வி எழுப்புறாங்க. நீங்க நல்லா படிச்ச பொண்ணு, உங்க பேரு லதா, ஆனா உங்க பேரு மாமதின்னு சொல்றாங்க, ஏன் நீங்க பேரை மாத்திக்கிட்டீங்க? உங்களுடைய தங்கையினுடைய பேர் வந்து கீதா, ஆனா மாமையூன்னு சொல்றாங்க அவங்களோட பேரு, ஏன் நீங்க பேரை மாத்திக்கிட்டீங்கன்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான தகவலை அவர்கள் அறியாமலே அவர்கள் சொல்கிறார்கள். முழுமையாக அவர்கள் மிரட்டப்பட்டு அவர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டு அங்கே தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க சார். இதுதான் முக்கியமான செய்தி. அதைத்தான் நீதிபதிகள் வெளியே கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார்கள். அப்படி மூளைச்சலவை செய்யப்பட்ட இரண்டு பெண்களும் நீதிமன்றத்துல வந்து சொல்லி இருக்கிற வாக்குமூலங்கள்ல அவர்கள் அறியாம சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, எங்களுடைய ஆசிரம வழக்கத்தின்படி ஏராளமான துறவிகள் இருக்கிறாங்க, ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்ளாம ஆண்கள் பெண்களாக அங்க இருக்கிறாங்க. எங்களுக்கு வீட்டினுடைய நினைவு வந்துவிடக் கூடாது. எங்களுக்கு அப்பா அம்மா வச்ச பேரு லதா கீதான்னு வச்ச பேரை நாங்க யாராவது கூப்பிடும் போது எங்களுக்கு அப்பா அம்மாவினுடைய பேர் நினைவுக்கு வரும். அப்படி அவங்க நினைவுக்கு வந்ததுன்னா நாங்க அவங்கள பார்க்கணும்னு நினைப்போம், குடும்பத்தின் மீது பற்றுதல் வரும். அதனால எங்களுக்கு அந்த பேரை விட்டுட்டு எங்களுக்கு ஆசிரமத்துல மாமையு அந்த மாதிரியான மாமதி இந்த மாதிரியான பேர்களை பயன்படுத்தி தான் எங்களை வந்து கூப்பிடுவாங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும்ன்றாங்க. அப்போ வீட்டினுடைய நினைவே வரக்கூடாது, வீட்டில் இருப்பவர்களை சந்திக்க வேண்டும் என்கிற சிந்தனையே வரக்கூடாது என்பதற்காக தாய் தந்தையர் வைத்திருக்கிற பெயரை கூட மாற்றுகிற அளவுக்கு ஒரு மோசமான நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை அப்பதான் நீதிபதிகள் உணர்கிறார்கள். நீதிபதிகள் தெரிவித்திருக்கிற கருத்து தான் மிக முக்கியமான கருத்து. ரெண்டு நீதிபதிகளுமே ஒரு சேர என்ன சொல்றாங்கன்னா, ராஜேந்திரகுமாரை அழைத்து பேசுறாங்க. உடனடியாக பேசி இப்படி ஒரு கருத்தை அந்த பிள்ளைகள் தெரிவிக்கிறாங்க. ரெண்டு பேரும் தெரிவித்ததற்கு பிறகு நாங்க ஒரு முழுமையான விசாரணை நடத்தணும். இதற்கு முன்பு என்னென்ன வழக்குகள் எல்லாம் ஈசா யோகா மையத்தின் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கு, அந்த வழக்குகளை எல்லாம் நாங்க விசாரிக்கணும்னு முடிவு பண்றோம், அதற்கான உத்தரவாணைகளை பிறப்பிக்கிறோங்கும் போது ராஜேந்திரகுமார் என்ன சொல்றாரு, ஏற்கனவே இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு, இது திட்டமிட்டு பேராசிரியர் காமராஜ் சில குழுக்களோடு சேர்ந்து செய்யறாரு, ஈசா யோகா மையத்துக்கு எதிரான நடவடிக்கையா தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு, அதனால இந்த வழக்கு ஏற்கனவே டிஸ்மிஸ் ஆயிருக்குங்கிறத நான் உங்களுடைய கோர்ட் கவனத்துக்கு கொண்டு வரேன்னு கடுமையான வார்த்தைகளை பிரயோகிக்கிறார்கள் நீதிபதிகள். என்ன சொல்றாங்கன்னா, இது எப்படி நீங்க வந்து டிஸ்மிஸ் ஆன வழக்குன்றத சொல்றீங்க. ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் வந்து இப்பதான் புதுசா போட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கத்தான் நாங்க விசாரிக்கிறோம். ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்க விரும்புறேன். 2 பிள்ளைகளும் வந்தாங்க, அவங்களுடைய பெயரை மாற்றிட்டாங்க, தாய் தகப்பனாரோட உறவு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்து அவர்களுக்கு மொட்டை அடிச்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து வீட்டினுடைய பற்றுதலே இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அவர்கள் துறவியாகவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படியெல்லாம் தன்னுடைய ஆசிரமத்துக்கு வர்றவர்களை வைத்திருக்கிற jaggi vasudev ஏன் தன்னுடைய மகள்களுக்கு திருமணம் செய்து, மகளுக்கு திருமணம் செய்து வச்சாரு? தன்னுடைய மகளையும் துறவியாக்கி இருக்கலாம்ல. இப்படிப்பட்ட கேள்வியை யதார்த்த மனநிலையிலிருந்து கேட்கிறார். இத்தனை நாட்கள் வீதியில் நின்று கொண்டு நாம் பேசிக் கொண்டிருந்தோம் இந்த செய்தியெல்லாம். ஈசா யோகா மையத்தினுடைய அட்டூழியங்களை அங்கு இருக்கக்கூடிய கோவையில் இருக்கக்கூடிய திராவிடர் கழகம் போன்ற அமைப்புகள், பசுமை ஆர்வலர்கள் இந்த யானை வழித்தடங்களை வந்து வழிமறிச்சு இவங்க வந்து ஆசிரமம் கட்டிருக்கிறாங்கன்னு சொன்னவர்கள் எல்லாம் இந்த கேள்வியை எழுப்பிக்கிட்டு இருந்ததை இப்ப நீதிபதிகளே எழுப்பி இருக்கிறார்கள். இதற்கு பதில் சொல்ல முடியாமல் ராஜேந்திரகுமார் தடுமாறி போனால் உடனே உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது. இப்ப என்ன இதுல ரொம்ப முக்கியம்னா, நேற்று ஏறக்குறைய 13 மணி நேரம் விசாரணை நடைபெற்றிருக்குது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில ஏறக்குறைய 6 பிரிவுகளாக அதிகாரிகள் பிரிந்து சென்று குழந்தைகள் நல அலுவலர் உட்பட ஏறக்குறைய 6 முக்கியமான அதிகாரிகள். அதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, சமூக நலத்துறையினுடைய அலுவலர் தலைமையில் தான் இந்த விசாரணை நடக்கணும்னு கோர்ட் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இதை வெறுமனே உத்தரவாக போட்டு என்னென்ன வழக்கு இருக்கு நீங்க தூசி தட்டி எடுத்து கொண்டு வாங்கன்னு காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருந்தா எஸ்பிஏ போதுமானவர் தான். ஆனா ஏன் சமூக நல அலுவலரை அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, சமூக நல அலுவலர் போய் தான் அங்க இருக்கிறவர்களிடத்துல கவுன்சிலிங் செய்து என்ன மனநிலையில் அவர்கள் இருக்கிறார்கள், எதற்காக அவர்கள் எல்லாம் இந்த ஆசிரமத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கிற விசாரணையை நடத்திட முடியும் என்பதால் துறை ரீதியான விசாரணைக்கு நீதிபதிகள் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் மாவட்ட சமூக நல அலுவலராக இருக்கக்கூடிய அம்பிகா தலைமையில் ஒரு குழுவும் சேர்ந்து நேற்றைக்கு 13 மணி நேரம் விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. 1000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பெண்கள் இந்த ஆசிரமத்துல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. தங்க வைக்கப்பட்டது மட்டுமல்லாமல் எல்லோருடைய தலைமுடியும் அழிக்கப்பட்டு மொட்டையடிக்கப்பட்டு எல்லோருடைய பெயர்களும் மாற்றப்பட்டிருக்குங்கிற அதிர்ச்சிக்குரிய செய்தியை நேற்றைக்கு அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில இந்த வழக்கு இன்னும் தீவிரமடையும் என்றுதான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா ஒட்டுமொத்தமா எல்லா கேசஸையும் எடுத்துட்டு வாங்கன்னு நீதிபதிகள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீதிபதிகள் எல்லா கேஸையும் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னதன் காரணமாக இந்த வழக்கிலிருந்து நீதிபதிகள் கொஞ்சம் கடுமை காட்ட விரும்புகிறார்கள். ஈசா யோகா மையத்தில் உண்மையிலேயே என்ன நடந்திருக்கு என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள் என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பெண்களை அடைத்து வைத்திருக்கிற வழக்கு மட்டுமல்ல, பழைய வழக்குகளை எல்லாம் தூசி தட்டி பார்க்கிற போது 7 வழக்குகள் நிலுவையில இருக்கு. வனத்துறைக்கு சொந்தமான இடத்தை இவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். யானை வழித்தடங்களை ஆக்கிரமித்து ஆசிரமங்களை கட்டிய காரணத்தால் யானைகள் தங்களுடைய வழித்தடத்தை மாறி வேறு வேறு இடங்களுக்கு சென்று அந்த சுற்று வட்டார பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள யானை நுழையுது. அதற்கு காரணம் ஈசா யோகா மையத்தினுடைய ஆக்கிரமிப்பு தாங்கிற வழக்கு 2019 சென்னை உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. இப்ப ஒட்டுமொத்தமாக ஈசா யோகா மையத்துக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலி ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் இந்த வழக்கின் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள், கோர்ட்ல வந்து அவங்களுடைய தந்தை வைத்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே ஈசா யோகா மையம் தரப்பு வந்து அடிமட்டமாக மறுக்கிறாங்க, இது வந்து போலியான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து ஈசா யோகா மையத்திலேயே கடந்த ஏப்ரல் மாதம் கூட ஒரு வழக்கு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, 6 பிள்ளைகள் வந்து மாயமாயிருக்காங்க, ஈசா யோகா மையத்துக்கு போன இதே போல பிள்ளைகள் வந்து மாயமாயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்குகள் இருக்கு. அப்ப இந்த வழக்குகள்லாம் மீண்டும் கோர்ட்டுக்கு இந்த நீதிபதிகள் பக்கம் போய் கொடுக்கும் போது அதோடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்? ஏற்கனவே வந்து இந்த வழக்குகள் எல்லாம் இல்லாமலேயே இவ்வளவு கேள்விகள், ஓ மகளை துறவியாக்குவியா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்கும் போது 6 பிள்ளைகள் ஏற்கனவே மாயமா இருக்காங்கன்ற போது ஈசா மீதான பிடி என்பது நீதிமன்றத்துல இறுகி விடாதா?
நிச்சயமாக ஈசாவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி காத்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மாயமானது மட்டும் இல்ல சார், நேற்றைக்கு பேராசிரியர் காமராஜ் அவர்களினுடைய அந்த தொலைபேசி உரையாடல்ல ஒரு செய்தியை குறிப்பிடுறாரு. ரொம்ப அதிர்ச்சிகரமான செய்தி தான் அந்த செய்தி. இதையும் காவல்துறை கவனத்தில் கொள்வார்கள், நீதிபதிகள் கவனத்தில் கொள்வார்கள் தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, நல்லபடியா பாத்துக்கிறாங்க, நல்லா சாப்பிடுறோம்னு நீ சொல்ற. தன்னுடைய இரண்டாவது மகள்கிட்ட அவர் பேசுறாரு, நல்லா பாத்துக்கிறோம்னு நீ சொல்ற, ஆனா எதற்காக 3 பேர் தற்கொலை பண்ணி இறந்து போனாங்கன்னு கேக்குறாரு. இது ஒரு அதிர்ச்சிக்குரிய செய்தி. பதிவு செய்யப்பட்டிருக்கிற வழக்குகள் 2 பேர் தற்கொலை செய்து கொண்டதுதான். ஆனா அவர் பேசுகிற போது 3 பேர் தற்கொலை செய்தார். அப்போ ஒருவருடைய தற்கொலை மறைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அது மறைக்கப்பட்டது? என்ன காரணம் கொண்டு மறைக்கப்பட்டது? அப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லுது, 1 2 அப்படி நடந்ததுன்னா எல்லாரும் அப்படி ஆயிடுவாங்கன்னு அர்த்தமா? எனக்கு விருப்பப்பட்டுதான் நான் இருக்கேன். அருகில் இருந்து கொண்டு யாரோ சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அந்த பெண் பேசுகிறார் என்பது அந்த உரையாடலின் மூலமாக தெளிவாக தெரிகிறது. மாயமானவர்களை தேட வேண்டும் என்கிற உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிக்கும் நிச்சயமாக. எதற்காக மாயமானார்கள் என்கிற கேள்விக்கு ஈசா யோகா மையம் பதில் சொல்லி ஆக வேண்டும். நாங்க எந்த விதமான அழுத்தமும் கொடுக்கலன்னு ஒரு வரியில பதில் சொல்லிவிட்டு ஈசா யோகா மையம் தப்பிக்க முடியாது. காரணம் என்னன்னா, ஆயிரக்கணக்கானவர்களுக்கு நீங்கள் மொட்டை அடிக்க வேண்டிய காரணம் என்ன? jaggi vasudev இவ்வளவு பெரிய முடி வச்சிருக்காரு சார். ஆனால் அவருடைய ஆசிரமங்களுக்கு வர்றவர்களுக்கு மொட்டை அடித்து விடுகிறார். ஏன் நீங்க மொட்டை அடிக்காம மற்றவர்களுக்கு மொட்டை அடிக்கிறீர்கள்? என்ன காரணம்? ஒன்று. இரண்டாவது, நீங்க வந்து மாயமானவர்கள் குறித்த எந்த தகவலையாவது நீங்கள் காவல்துறைக்கு முறையாக தெரிவித்திருக்கிறீர்களா? இந்த மாயமானவர்கள் குறித்த பிரச்சனை எழுந்ததற்கு பிறகு காவல்துறையினரும் உண்மை கண்டறியும் குழு என்று சொல்லப்படுகிறவர்களும் விசாரணைக்காக அழைத்து செல்ல விசாரணைக்காக ஈசா யோகா மையத்துக்கு சென்ற போது ஈசா யோகா மையத்தினுடைய பாதுகாவலர்கள் உண்மை கண்டறியும் குழுவினுடைய பங்கேற்பாளர்கள் 13 பேரை தாக்கினார்கள் என்பது வழக்கு. நீங்க அதை ரொம்ப கவனத்துல கொண்டு, உங்கள்கிட்ட மடியில கனம் இல்லைன்னா எதற்கு சார் வழியில பயம்? நீங்க ஏன் பயப்படணும்? உண்மை கண்டறியும் குழுவை நேரடியாக சந்தித்து என்ன நடந்தது என்பதை ஒவ்வொரு பிரச்சனையின் போதும் தேசிய அளவிலான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மாநில அளவிலான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன் ஒரு உண்மை கண்டறியும் குழுவை நியமிப்பது என்பது இயல்பான நடவடிக்கை. வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், சமூக நீதி சிந்தனையாளர்கள் இவர்களெல்லாம் பங்கேற்கிற ஒரு உண்மை கண்டறியும் குழு. எல்லா பிரச்சனைகளிலும் அது நடந்திருக்கிறது. அதே போன்று இதே உண்மை கண்டறியும் குழுவே வந்து ஒரு செட்டப் தான், அவங்க வந்து விசாரிக்கிறத நாங்க ஒத்துக்க முடியாது. இதெல்லாம் ஈசா யோகா மையத்தின் சார்பில் சொல்லப்பட்ட செய்தி. அப்ப யாரு தலைமையில நீங்க வச்சா ஒத்துக்குவீங்க? பாபா ராம்தேவ் மாதிரி உங்களுடைய அடிப்படைகள் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்களை வைத்தா நீங்க ஒத்துக்குவீங்களா? அல்லது ஈசா யோகா மையத்துக்கு சாமரம் வீசுகிறவர்களை உண்மை கண்டறியும் குழுன்னு போட்டா நீங்க ஒத்துக்குவீங்களா? நடந்திருக்கிற சம்பவம் என்ன என்பதை உண்மை கண்டறியும் குழுவுல நீங்க நேரடியாக சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். அதையே நீங்கள் சொல்வதற்கு மறுத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினீர்கள். இது ஒரு பிரச்சனை. இன்னொன்று, இந்த தற்கொலையாகி போனவர்கள் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார்கள்? இப்ப நீதிமன்றம் அதையும் விசாரிக்கும்ல, என்ன காரணம்? அப்ப ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு, மன அழுத்தம் அங்க இருந்திருக்கு. என்ன மன அழுத்தத்தின் பொருட்டு அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்கிற கேள்விக்கெல்லாம் இப்போது ஈசா யோகா மையம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை jaggi vasudev சந்திக்க போகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எப்போதுமே jaggi vasudev சர்ச்சைகள் நிறைந்த ஒரு மனிதராகவே தான் இருக்கிறார். இந்த ஆதியோகியினுடைய சிலை வடிவமைக்கப்பட்டதிலிருந்து இந்த ஈசா யோகா மையம் எப்போது புது பொலிவு பெற்றதோ அன்றிலிருந்து இன்று வரை சர்ச்சைகளுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் அவர் நெருக்கமானவராக யாரையெல்லாம் காட்டிக் கொள்கிறார்களோ அவர்களினுடைய அருளாசியும் அவர்களுடைய கடைக்கண் பார்வையும் அவருக்கு இருக்கிற காரணத்தால் இதுவரை தப்பிக்கொண்டே இருந்தார். ஆனால் இந்த முறை நீதிமன்றம் கடுமை காட்டி இருக்கிறது. ஏறக்குறைய பல வழக்குகளை இப்போது தூசி தட்டி எழுப்ப போகிறார்கள். ஒரு முழுமையான அறிக்கையை என்னென்ன வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது என்பதை மாவட்ட கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் IPS அவர்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இப்ப வந்து சமூக நல அலுவலராக இருக்கக்கூடிய அம்பிகா அவர்களும் விசாரணை நடத்தி இருக்கிறார். அவருடைய ரிப்போர்ட்டும் இப்ப கோர்ட்டுக்கு போக போகுது. என்னென்ன வழக்குங்கிற அந்த ரிப்போர்ட்டும் கார்த்திகேயன் IPS மூலமாக நீதிமன்றத்துக்கு செல்கிற போது உண்மையிலேயே கடுமையான நெருக்கடி, ஒரு நீங்கள் சொன்னதை போல தளர்த்த முடியாத பிடிகளுக்கு ஈசா யோகா மையம் ஆட்பட போகிறது என்றுதான் இந்த வழக்கின் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
ஏற்கனவே jaggi vasudev பொறுத்த வரைக்கும் இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து கோயில்களை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி தனி இயக்கத்தை நடத்தினவர் தான். இப்ப சமீபத்துல திருப்பதி லட்டு விவகாரத்தில் கூட பாருங்க, அரசியல்வாதிகள் கையில இருந்து அப்படிதான் ஆகும், ஆணையத்திலிருந்து கோயில்களை மீட்டெடுக்கணும், ஆன்மீகவாதிகள்கிட்ட கோயில்களை ஒப்படைக்கணும் அப்படின்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருந்தார். இப்போ இப்படி கருத்துக்களை சொன்ன jaggi vasudev இன்னொரு பக்கம் பெண்கள் வந்து மாயமாகிறது, இன்னொரு பக்கம் நீங்க சொல்வதெல்லாம் பார்க்கும்போது பேர்களை மாற்றுவது என்பது பெற்றோர்களுடைய நினைவு வரக்கூடாதுன்றதெல்லாம் பார்த்தா கிரிமினல் சிந்தனை உள்ளவர்களால மட்டும்தான் இப்படி எல்லாம் யோசிக்க முடியும் அப்படின்றதெல்லாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு பக்கம் வெளிநாட்டு பெண்மணி ஒருத்தருமே அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, அங்க ஏதாவது போய் நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதற்கு வந்து பில் போட்டு கொடுக்க மாட்டாங்க, நன்கொடை ரசீதா கொடுக்குறாங்க. அப்ப எல்லாமே இவங்க வந்து ட்ரஸ்ட்டுக்கு நன்கொடையா வாங்கும் போது இவங்க வரி கட்டாம எஸ்கேப் ஆகுறாங்க உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சாங்களே. அப்ப இந்த வழக்கே jaggi vasudev அந்த முகத்தை நாட்டு மக்களிடம் அம்பலப்படுத்திடுமா?
அவர் வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு இன்று நேற்றல்ல. எப்போது ஈசா யோகா மையம் தொடங்கப்பட்டதோ அப்போதிலிருந்தே அந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த வரி ஏய்ப்பு நடவடிக்கை என்பது இந்த ஒரு காரணத்துக்காக மட்டுமல்ல, அவரை சந்திப்பதற்கு, அவருடைய யோகா மையத்தில் சேருவதற்கு, இதற்கெல்லாம் ஒரு கட்டணங்கள் வசூலிக்கப்படுகிறது. இது இல்லாம இவர் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு அங்கேயும் யோகா வகுப்புகளை அவ்வப்போது நடத்துவது உண்டு. இப்போ கூட jaggi vasudev ஊர்ல இல்ல, அமெரிக்கா போயிருக்கிறார். அவர் இந்தியாவுல இல்லை. இப்போ இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்க போது அமெரிக்காவுல எதற்காக போயிருக்கிறாருன்னு சொன்னீங்கன்னா, அங்க யோகா பயிற்சி வகுப்புகளை நடத்துவதற்காகவும் யோகா குறித்த புரிதலை ஏற்படுத்துகிற உரையாடல் நிகழ்த்துவதற்காகவும் போயிருக்கிறார். அப்போ அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு லட்சக்கணக்கான ரூபாய் வசூல் செய்யப்படுகிறது. அதெல்லாம் எங்க கொண்டு வர்றாங்க? ஈசா யோகா ஃபவுண்டேஷனுடைய அந்த வங்கி கணக்குக்கு கொண்டு வருகிறார்கள். நீங்க ஃபவுண்டேஷன் ஒண்ணு தொடங்கி விட்டாலே, அறக்கட்டளை என்று ஒண்ணு தொடங்கி விட்டாலே உங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்படும். ஆனா இதுல எக்ஸம்ஷன்ஸ் உண்டு. என்னென்ன எக்ஸம்ஷன்ஸ் உண்டு அப்படின்னு சொன்னா, இதுல நீங்க பொது நடவடிக்கைகளில் என்ன வகையான ஈடுபடுகிறீர்கள் என்பதெல்லாம். இந்த சேவ் ரிவர்னு ஒரு ரேலி ஒண்ணு நடத்தினாரு. உலகம் முழுக்க பைக்லயே போனாரு jaggi vasudev. உங்களுக்கு எல்லாம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்ன பொருட்டு என்று சொன்னால், இந்த பணத்தை எல்லாம் நான் சமூகத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக பயன்படுத்துறேன், சமூக மக்களிடத்துல ஒரு அறிவுசார் சிந்தனையை தூண்டுவதற்காக பயன்படுத்துகிறேன் என்று சொல்லி அரசையும் மக்களையும் ஏமாற்றுகிற ஒரு வேலையை தான் jaggi vasudev தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார் என்பது எல்லோருக்குமே தெரியும். இப்ப இந்த வரி ஏய்ப்பு நடவடிக்கை என்பது இந்த ஈசா யோகா மையத்தின் யோகா பயிற்சி வகுப்புகளுக்கு வசூலிக்கப்படுகிற தொகை எவ்வளவு? ஒரு பிக்சட் அமௌண்ட்னு இருக்கணும்ல சார். ஒரு அறக்கட்டளை என்றால் ஒரு பொது விதி இருக்கிறது. அந்த அறக்கட்டளையிலிருந்து 4 பேருக்கு நன்மை செய்ய வேண்டும். ஒரு கல்வி நிறுவனமாக அந்த அறக்கட்டளை பதிவு செய்யப்பட்டிருந்தால் இலவச கல்வி தர வேண்டும் என்பது அறக்கட்டளையினுடைய விதி. பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள், கல்வி வாய்ப்பை எட்ட முடியாதவர்களுக்கு நீங்க வந்து இலவசமாக கல்வியை கொடுக்க வேண்டும் என்பது அறக்கட்டளை சொல்கிற விதி. இது கல்வி நிறுவனங்களுக்கு பொருந்தும். அப்ப நீங்க யோகா மையம் நடத்துறேன்னு சொல்லும் போது யோகாவை இலவசமாக யாருக்காவது பயிற்றுவித்திருக்கிறீர்களா? பயிற்றுவிக்கல. லட்சக்கணக்கில் கட்டணங்கள் வாங்கிக்கிறீங்க. அப்ப நீங்க அறக்கட்டளையினுடைய பொது விதிகளை கூட புழக்கத்துல எடுத்துக்கொள்ளாமல் நீங்க அதையும் மீறுகிற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் இப்ப நீதிமன்றம் கூர்ந்து கவனிக்கும் இல்லை. இதெல்லாம் இந்த தகவல்கள்ல கிடைக்கப்பெறும் இப்ப பழைய வழக்குகளை தூசி தட்டுகிற போது. எனவே மொத்தமாக ஜக்கி வாசுதேவை பொறுத்தவரை அரசுக்கு எதிராகவும் செயல்பட்டிருக்கிறார், அரசு அமைப்புக்கு எதிராகவும் செயல்பட்டிருக்கிறார், மக்களை சுரண்டி பிழைக்கிற ஒரு வேலையையும் அவர் செய்திருக்கிறார். எல்லாமும் செய்துவிட்டு எதுவும் செய்யாதவரை போலவே நாடகம் ஆடிக்கொண்டு அரசுக்கு அறிவுரைகள் சொல்வதும், அறநிலையத்துறையை வந்து இந்துக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்வதும், இவர் முதல்ல இவருடைய இடத்தை வனத்துறை இடத்துல ஒப்படைக்கட்டும். யானை வழித்தடத்தை மறித்து இவர் ஆசிரமத்தை கட்டியிருக்கிறார் என்பது பிரதான குற்றச்சாட்டு. அந்த ஆவணங்களை எல்லாம் பல அமைப்புகள் வெளியிட்டதற்கு பிறகும் இன்னமும் கள்ள மௌனம் காத்துக்கொண்டே இருக்கிறார். PTR ஒரே ஒரு கேள்விதான் கேட்டார். jaggi vasudev பங்கருக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சிட்டார். நீங்க பாத்தீங்கல்ல. அதன் பிறகு jaggi vasudev எதுவுமே பேசாமல் அமைதியாகவே போனார். அண்ணன் PTR தொடர்ந்து பேசியிருந்தால் ஜக்கி வாசுதேவனுடைய முகம் அம்பலப்பட்டு போயிருக்கும். அன்றைக்கே நீதிமன்றங்கள் தன்னியல்பாக அந்த வழக்குகளை விசாரித்திருக்க வேண்டும். ஆனால் அந்த நீதிமன்றங்கள் விசாரிக்கவில்லை. இன்றைக்கு மாண்புமிகு நீதிபதிகள் சுப்பிரமணியம் அவர்களும் சிவஞானம் அவர்களும் இந்த வழக்கை முழுமையாக விசாரிப்பார்கள் என்றுதான் நான் நம்புகிறேன்.
இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பாஜக என்ன நிலைப்பாடு எடுக்கும்? அதாவது ஏற்கனவே அவங்கள பொறுத்த வரைக்கும் மைக்கேல்பட்டி விவகாரத்திலே கட்டாய மதமாற்றம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளியின் மீது குற்றச்சாட்டு வச்சாங்க. சிபிஐ விசாரணை வேண்டும் என்று அண்ணாமலை எல்லாம் போராட்டம் நடத்தினாரு. கட்டாய மதமாற்றத்திற்கு எதிராக போராடக்கூடிய பாஜக கட்டாயமாக மாங்காக மாற வேண்டும், ஒரு துறவியாக மாற வேண்டும் என்று நிர்பந்திக்கக்கூடிய ஈசா யோகா மையத்திற்கு எதிராக அறிக்கை விடுவார்களா, அல்லது ஈசா யோகா மையத்தை காப்பாற்றக்கூடிய வேலையில ஈடுபடுவாங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக பாஜக ஈசா யோகா மையத்தை காப்பாற்றுகிற பணியை தான் செய்வார்கள். காரணம், இந்த jaggi vasudev sadhguru என்று சொல்லப்படுகிறவர்கள் modi க்கு ஒரு வகையில் ராஜகுரு. எனவே அவர்கள் எப்போதும் எதிரான நடவடிக்கைகள் எல்லாம் ஈடுபட மாட்டார்கள். ஆனால் என்ன ஒன்று என்று சொன்னால், அண்ணாமலை இப்போது ஊரில் இல்லை. ராஜா என்ன முடிவை எடுக்கப் போகிறார் என்பது நமக்கு தெரியாது. அவர் சங்கராச்சாரியாரினுடைய ஆள். அவருக்கு இந்த பாபா ராம்தேவ், ஜக்கி வாசுதேவுக்கெல்லாம் அவ்வளவு நெருக்கமான தொடர்புகளை வைத்துக் கொள்ள விரும்பாத ஒரு நபர். எனவே அந்த அடிப்படையில் பார்க்கிற போது பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளும் ஜக்கி வாசுதேவுக்கு எதிராக ஒரு அணி, ஜக்கி வாசுதேவுக்கு ஆதரவாக ஒரு அணி என்றுதான் உருவாகும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அகில இந்திய அளவில் நிச்சயமாக ஆளுகிற modi அரசு இவர்களுக்கு துணையாக நிற்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த விவகாரத்தில் நிச்சயமாக அம்பலப்பட்டு போக போகிறார் jaggi vasudev என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நீதிபதி கேட்ட கேள்வி என்பது, உங்களுடைய மகளை நீங்க துறவியாக்காம மற்ற பிள்ளைகளை கட்டாயமாக இப்படி துறவியாக்குறீங்களே அப்படின்ற கேள்வி என்பது மிக சரியான கேள்வி என்பதுதான் பொதுமக்களுடைய பார்வையாகவும் இருக்கு. இந்த வழக்குல ஒட்டுமொத்தமாக ஈசா யோகா மையத்துடைய ஊழல்கள் அனைத்தும் வெளிவர வேண்டும். அவர்கள் எப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் உள்ளே அந்த காம்பவுண்டுக்குள்ளே செய்கிறார் என்பதையும் மக்கள் மன்றத்தில் வெளிப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய பார்வையா இருக்கு. நிகழ்ச்சி கலந்து நிறைய தகவலை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.